ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு செல்லக்குட்டி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இப்போ அந்த வீடியோ பார்க்கலாம். இந்த பாருங்கள், எங்கள் வீட்டு செல்லக்குட்டி ஆஷிஃப் அவன் வளர்க்குற மீனை பாருங்கள். இது இந்த மீன் இல்லாமல் இப்போ இன்னொரு இன்னொரு மீன் வச்சுருக்கான் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கிறாரு பார்த்தீங்களா? இந்த ரெண்டு மீனுங்க பதினோரு குட்டி போட்டுச்சுங்க, மீன் குட்டி. அதையும் தனியாக வளர்த்துன்னு இருக்கிறாரு, அதை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, அந்த மீன் பதினோரு குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியும் கொஞ்சம் வளர்ந்துச்சுங்க. இதுங்க பாருங்க, ஓடுது பாருங்க. இதை தனியாக வச்சு ஒரு ட்ரேயில் இது யூடியூப்பில் வீடியோ பார்க்குறாருங்க. இதை எப்படி வளர்க்குறது, இதுக்கு என்ன சாப்பிட்ற கொடுக்கணும், பத்து முறை சொல்லுவாருங்க. அது எதுவும் பண்ணக்கூடாது, தொடக்கூடாதுன்னு. இது இல்லாமல் இப்போ இன்னொன்று வச்சுருக்கிறாருங்க. இங்கே பாருங்க, அடுத்தது ஏதோ குட்டி குட்டியாக கடுகு மாதிரி இருந்துச்சுங்க ஒரு பப்புள்ஸு. அதை வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சாருங்க. ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இதுலேயே அவருக்கு கவனம், சும்மாவே இருக்க மாட்டாருங்க சேட்டைங்க. வந்தவுடனே பார்ப்பார், இதெல்லாம் எப்படி இருக்குது, இதை நீ எதுவும் பண்ணக்கூடாது அம்மி, கிட்டவே போகக்கூடாதுன்னு சொல்லுவார். பாருங்க, கடுகு மாதிரி இருந்துச்சு, பத்து நிமிஷத்தில் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அந்த உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி குட்டி பசங்க சேட்டை பண்ணாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.